நிலையான தந்தை என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை புகழ்கின்றோம். விண்ணக தந்தை என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை புகழ்கின்றோம். ஆவிகளின் தந்தை என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை புகழ்கின்றோம். ஒளியின் தந்தை என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை புகழ்கின்றோம். இரக்கத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை புகழ்கின்றோம். படைப்பின் தந்தை என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை புகழ்கின்றோம். தூயவரான தந்தை என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை புகழ்கின்றோம். அனைத்தையும் உருவாக்கிய தந்தை என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை புகழ்கின்றோம். தந்தையர்களின் தந்தை என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை புகழ்கின்றோம். நேர்மையாளர்களின் தந்தை என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை புகழ்கின்றோம். மறைபொருளான தந்தை என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை புகழ்கின்றோம். நீதி வழுவா தந்தை என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை புகழ்கின்றோம். வெற்றியின் தந்தை என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை புகழ்கின்றோம். அருளின் தந்தை என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை புகழ்கின்றோம். அரசாளும் தந்தை என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை புகழ்கின்றோம். என் ஆண்டவரின் ஆண்டவர் என அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை புகழ்கின்றோம். இயேசு என அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை புகழ்கின்றோம். இம்மானுவேல் என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை புகழ்கின்றோம். இறைவனின் வார்த்தை என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை புகழ்கின்றோம். இறைமகன் என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை புகழ்கின்றோம். மானிட மகன் என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை புகழ்கின்றோம். தூயோரின் தூயவர் என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை புகழ்கின்றோம். இஸ்ரவேலின் தூயவர் என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை புகழ்கின்றோம். கடவுளின் தூயவர் என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை புகழ்கின்றோம். தூய குழந்தை என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை புகழ்கின்றோம். தூய்மையின் மாட்சி என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை புகழ்கின்றோம். நீதியின் ஆண்டவர் என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை புகழ்கின்றோம். நீதியின் சூரியன் என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை புகழ்கின்றோம். ஒளியின் ஆண்டவர் என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை புகழ்கின்றோம். சமாதானத்தின் இளவரசர் என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை புகழ்கின்றோம்.
நம்பிக்கைக்குரியவர் என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை புகழ்கின்றோம். எங்கள் மீட்பர் என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை புகழ்கின்றோம். ஆண்டவரின் நங்கூரம் என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை புகழ்கின்றோம். மணவாளன் என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை புகழ்கின்றோம். என் அன்பார்ந்த மகன் என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை புகழ்கின்றோம். தூய ஆவி என அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை புகழ்கின்றோம். கடவுளின் ஆவி என அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை புகழ்கின்றோம். ஆண்டவரின் ஆவி என அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை புகழ்கின்றோம். கிறிஸ்துவின் ஆவி என அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை புகழ்கின்றோம். இயேசுவின் ஆவி என அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை புகழ்கின்றோம். உண்மையின் ஆவி என அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை புகழ்கின்றோம். துணையாளர் என அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை புகழ்கின்றோம். ஆற்றுப்படுத்துபவர் என அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை புகழ்கின்றோம். ஆலோசகர் என அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை புகழ்கின்றோம். வழக்காடுபவர் என அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை புகழ்கின்றோம். பரிபாலகர் என அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை புகழ்கின்றோம். மகிமையின் ஆவி என அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை புகழ்கின்றோம். அருளின் ஆவி என அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை புகழ்கின்றோம். வாழ்வின் ஆவி என அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை புகழ்கின்றோம். இறைவாக்கின் ஆவி என அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை புகழ்கின்றோம்.
ஆபிரகாமின் தந்தையே என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஈசாக்கின் தந்தையே என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். யாக்கோபின் தந்தையே என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். எலியாவின் தந்தையே என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். தாவீதின் தந்தையே என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். தானியேலின் தந்தையே என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். மூதாதையரின் தந்தையே என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் தந்தையே என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். அதிசயங்களின் தந்தையே என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். வல்லமையின் தந்தையே என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். உண்மையின் தந்தையே என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். வாக்குறுதியின் தந்தையே என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம்.
உடன்படிக்கையின் தந்தையே என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். எதிர்நோக்கின் தந்தையே என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இஸ்ரேலின் தந்தையே என்று அழைக்கப்படும் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். தாவீதின் மகன் என அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். கடவுளின் செம்மறி என அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். நல்லாயன் என அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். தலைமை குரு என அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். மெஸ்ஸியா என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ரபி என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ரபூனி என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். எங்கள் குருவே என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். எங்கள் நீதிபதி என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். பாவிகளின் நண்பன் என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். அருமையான கடவுள் என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். எங்கள் பரிகாரி என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். எங்கள் ஆலோசகர் என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். எங்கள் பரிபாலகர் என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். தந்தையின் வலப்புறம் இருப்பவர் என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். நித்திய குறி என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். கடவுளிடம் இருந்து வந்த குறி என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். முதன்மை குறி என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். மகிமையின் ராஜா என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இருக்கிறவரை இருக்கிறவர் என்று அழைக்கப்படும் இயேசுவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். வல்லவர் என்று அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். நல்லவர் என்று அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். கொடைவள்ளல் என்று அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். கடவுளின் உன்னதர் என்று அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். முன்னறிவிப்பவர் என்று அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். தேர்ந்து தெளிபவர் என்று அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். நீதிபதி என்று அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். நிறைவானவர் என்று அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். அறிவூட்டுபவர் என்று அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். எச்சரிப்பவர் என்று அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம்.
மனதை மாற்றுபவர் என்று அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இயக்குபவர் என்று அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். துதிப்பவர் என்று அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஜெபிப்பவர் என்று அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். அருள் புரிபவர் என்று அழைக்கப்படும் ஆவியானவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம்.